This video sponsored by Buymote shopping app. இந்த ஷாப்பிங் ஆப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி சிக்கன் குழம்பு கம்மியான இன்க்ரீடியன்ஸில் யூஸ் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிரியாணி இலையும் கிராம்பும் போட்டுக்கிறேன். இப்போ குக்கர் எடுத்து அடுப்பு ஆன் பண்ணி வச்சுக்கலாம். குக்கர் ஹீட் ஆகட்டும். இப்போ நான் வந்து கடலெண்ணெய் கொஞ்சம் போல் ஊற்றிக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் போல் ஊற்றிக்கிறேன். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சன்ஃப்ளவரோட கடலெண்ணெய் நல்லெண்ணெய் போடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சி. பிரியாணி இலையும் கிராம்பும் போட்டுக்கலாம். அது கூடவே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். இந்த ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு, பாதி அளவு வதங்கியிருக்கு. இது கூடவே இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டேன். நல்லா அப்படியே எண்ணெயில் படுற மாதிரி ரெண்டு மூணு தடவை லைட்டாக பரட்டி விடணும். ட்ரைபேடு கொஞ்சம் ரிப்பேர், அதனால் கையில் வச்சு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வெந்துட்டுருக்கு. வந்துட்டு இப்போ வந்து அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். அது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஜார் அலசி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மிளகாத்தூளும் மசாலா ஐட்டமும் சேர்த்துடலாம். இதுக்கு போட்டதுக்கு ரெண்டு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலாவும் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் மசாலா இல்லை, மட்டன் மசாலா இதுக்கு நல்லாயிருக்கும், போட்டு பாருங்கள். இப்போ நான் வைக்கிற கிரே இது குழம்புல வந்துட்டு கிரேவி மாதிரி தான் வரும். இருந்தாலும் இதில் நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லைங்க, உப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறேன். கொதிச்சிட்ருக்கு. இப்போவே தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ குக்கரை மூடணும். மூடி ரெண்டு விசில் போதும். நான் ஆல்ரெடி அது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வந்துருச்சு. ரெண்டு விசில் வரட்டும். ஃபுல் ஃப்ளேமில் தான் ரெண்டு விசில்.
ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்படி இருக்கு பாருங்கள். இது கூட வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான்லாம் ஆட் பண்ண மாட்டேன். இப்போ கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி போட்டு கலந்து விட்டுடலாம். அந்த ஹீட்லேயே மைல்டாக வெந்துடும். அந்த வாசனை நல்லாயிருக்கும் குழம்பு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மெத்தடில் சிம்பிளான கிரேவி தான் இது. வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக இருங்க.